மகர லக்ன அன்பர்கள் என்ன ராசி கல் போட்டால் அவங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும் அப்படின்னா, மகரம் அப்படின்னாலே உழைக்கும் வர்க்கம், நல்ல பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட், ஃபேக்ட்ரி வச்சுட்டு இருக்கவங்க, உங்களாம் நிறைய பேர் மகரமாக இருப்பாங்க. மகரம் எப்பயுமே உழைக்கிறதுக்கு சலிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட மகரம் யாரோட கல்லை போடும்போது அவங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும். சனி மட்டும் அவன் பிரீத்தி ஆயிட்டான் அப்படின்னா அவன் வந்து அதுக்கான இதை கொடுத்துருவான். பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்களே, எங்க சனியை எப்படியும் பிரீத்தி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுவாங்களே, எங்க அவரையும் பிரீத்தி பண்ண முடியும். எப்படின்னா, ஒரு சனிக்கிழமை அந்த கல்லை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எனர்ஜைஸ் பண்ணி நம்ம ரெகுலராக போட்டுகிட்டே இருக்கோம், வெள்ளியில் போடணும், போட்டுகிட்டே இருக்கிறோம் அப்படின் போது நிறைய நல்லது அப்படின்றது சாலிடாக நடக்குங்க. மகர லக்ன அன்பர்கள் மகர லக்ன அன்பர்கள் என்ன ராசி கல் போட்டால் அவங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும் அப்படின்னா, பொதுவாகவே வந்து பாருங்க, சனியினோட ஆதிக்கம் பெற்ற ராசியும் லக்னமும் தான் மகர ராசி, மகர லக்னம். பொதுவாகவே மகர லக்னத்தில் பிறக்கிறாங்க அப்படின்னா உழைச்சி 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 தான் முன்னேறணும். எவ்வளோ பெரிய கோட்டீஸ்வர வீட்டில் அவங்க பிறந்திருந்தாலும் இவங்களோட பேர் இவங்களால மட்டும்தான் தெரிகிற மாதிரி இவங்களே விருப்பப்படுவாங்க. அதுக்கும் மேலே நடக்கிறது ரெண்டாவது, விருப்பப்படுறதே இவங்க அப்படிதான் விருப்பப்படுவாங்க. ஆல்மோஸ்ட் எல்லா ப்ளூ காலர் ஜாப்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா மகரத்தில் வந்துடும். அதுக்கும் மேலே மகரம் அப்படின்னாலே உழைக்கும் வர்க்கம், நல்ல பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட், ஃபேக்ட்ரி வச்சுட்டு இருக்கவங்க, உங்களாம் நிறைய பேர் மகரமாக இருப்பாங்க. மகரம் எப்பயுமே உழைக்கிறதுக்கு சலிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட மகரம் யாரோட கல்லை போடும்போது அவங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும் அப்படின்னு சனி பகவான் தான். புரியுதுங்களா? அவரோட கல்லை தான் நம்ம அவருங்க வந்து போட்டால் அவங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு நிறைய நல்லதை செய்யக்கூடியவன் சனி தான். அப்போ இவங்க என்ன கல் போடலாம்? நீலக்கல் போடலாம். இப்போ நிறைய பேர் நாங்கள் இந்திர நீலம் போடுறோங்க அப்படின்னு கேட்குறாங்க. போடலாம், தப்பு இல்லை. ஆனால் நீலம், அந்த நீலம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா லைட் ப்ளூ சஃபைரும் போடலாம். இப்போ நான் போட்டிருக்க மாதிரி நல்ல டார்க்கான நீலமும் போடலாம், தப்பு இல்லை. ஓகேங்களா? மகரம் மட்டும்தான் நீலம் போடணுமா? அப்படி கிடையாதுங்க. யாருனாலும் நீலம் போடலாம், உங்களோட சுய ஜாதகத்தை பொறுத்து. நான் மகரம் இல்லை இருந்தாலும் நான் போட்டிருக்கேன், அது என்னோட சுய ஜாதகத்தை பொறுத்து போட்டிருக்கேன். பொதுவாக வந்து பாருங்க, ரைட் ஹேண்டில் நடு விரலில் போடணும். நீங்கள் மோதிர விரலில் போட்டிருக்கீங்களே, நான் அப்படி கொஞ்சம் வேற வேற விதமாக மாற்றி மாற்றி அந்த சுய ஜாதகத்தை பேஸ் பண்ணி நான் போடுறேன்னு வச்சுக்கோங்களேன். சரி, பொதுவாக வந்து பாருங்கள், மிடில் ஃபிங்கரில் போடணும். மோதிர விரல்லையும் போடலாம், தப்பு இல்லை. ஆனால் பெஸ்ட்டாக நம்மளுக்கு ரிசல்ட் வரணும் அப்படின்னா நடு விரலில் நம்ம போடணும். ஓகேங்களா? அதுக்கடுத்து எவ்வளோ கேரட் குறைஞ்சது போடணும் அப்படின்னா என்ன கேட்டால் எட்டு கேரட் போடணுங்க. அது வந்து சனியினோட நம்பர் எட்டு அப்படின்போது எட்டு கே எட்டு கேரட் நம்ம போடும்போது அதனோட ஃபுல் ஃப்ளெட்ஜ் ரிசல்ட் நம்மளுக்கு வரும். வெள்ளியில தான் போடணும். குறைஞ்சது மூணுலேருந்து மூன்றரை கேரட்டாவது நம்ம போடணும். சரிங்களா? சரி, இப்போ இந்த நீலக்கல் நம்ம போடுறதுனால நம்மளுக்கு என்னங்க நற்பலன்கள் வரும் அப்படின்னா, பொதுவாகவே மகர லக்னம் நான் முன்னமே சொன்ன மாதிரி உங்களுக்கு எல்லா நல்லதையும் செய்யக்கூடியவன் சனி பகவான் தான். சனி சுயஜாதகத்துல நல்லா இருக்கானா நீலக்கல் போடு, நல்லாவே இல்லையா அப்பயே நீலக்கல் போடு. எப்படி அப்படின்னா, நம்மளுக்கு சனி விதி கிரகங்க. சனி மட்டும் சுயஜாதகத்துல நல்லா இருந்தா எல்லாமே நம்ம விதி வழி எல்லாமே சூப்பர் டூப்பரா இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அவன் நல்லா இல்லைன்னா விதி வழி வந்து பாத்தீங்கன்னா நம்ம எவ்வளோ பெரிய கோட்டீஸ்வர வீட்டுல பிறந்தாலும் நம்மளுக்கு தலையெழுத்து நல்லா இருக்காது. புரியுதுங்களா? அதுக்கும் மேல ஆயுஷ்காரகன் யாரு, ஆயுட்காரகன் யாரு அப்படின்னா சனி பகவான் தான். அப்ப நம்ம என்ன பண்ணலாம், நம்மளுக்கு ஒரு நல்ல நிறைய நல்லது நடக்கணும் அப்படின்னாலும், நம்ம உழைப்புக்கேற்ற வருமானம் வரணும் அப்படின்னாலும், நம்ம மன மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னாலும், நம்ம தீர்க்க ஆயுளோடு இருக்கணும் அப்படின்னாலும், இந்த மாதிரி பலவிதமான விஷயங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சனி தான் அவனோட கல்லு நம்ம போட்டுக்கலாம். இப்ப மகரம் சனி போ நம்ம வந்து சனியினோட கல்லு போடும்போது மட்டுங்க ஜென்ரலாவே யாருனாலும் சனியினோட கல்லு போடலாம். ஒரு முறைக்கு பத்து முறை அனலைஸ் பண்ணி போடணும் அப்படின்றது நான் வந்து பெரும்பாலும் நிறைய பேருக்கு சொல்றது உண்டுங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஆஹ் ஒரு சில ஜாதகங்கள்ல அவனோட இது வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு நெகட்டிவிட்டி கொண்டு வந்து கொடுத்துரும். மகரம் பெருசா அவன் வந்து கெடுக்கிறதே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். மற்ற பர்சனாலிட்டிஸ் போடுறாங்க அப்படின்னா கொஞ்சம் அனலைஸ் பண்ணி போடுங்க. பொதுவாகவே வந்து பாருங்க, இந்த நீலக்கல் போடுறதுனால நம்மளோட லாங்கிவிட்டி அதிகமாகும். சனியை பார்த்து நம்ம எல்லாருமே பயப்படுறோம். ஆனா சனி பயப்படக்கூடிய ஒரு கிரகமே கிடையாது. ஏன்னா ஒழுக்கத்துக்கு, நீதிக்கு, நியாயத்துக்கு, தர்மத்துக்கு எல்லாத்துக்கும் கிரகம் யாரு அப்படின்னா சனி பகவான் தான். பொதுவாகவே ஒருத்தவங்க நீலக்கல் போடும்போது அவங்க வந்து பாருங்க ரொம்ப ஜென்யூனா இருப்பாங்க, ஹானஸ்டா இருப்பாங்க. சனிக்கு ஈகை ரொம்ப பிடிக்கும். கன்சர்ன்டு, மற்றவங்க மேல கன்சர்ன்டா இருப்பாங்க. இயற்கையாகவே அவங்களுக்கு அந்த குணம் இல்லை அப்படின்னா கூட அந்த குணம் எல்லாம் வருங்க. இது வந்து உதாரணத்துக்கு நான் நிறைய பேர்கிட்ட பார்த்துருக்கேன். முதல்ல வந்து ரொம்ப ரேஷா இருப்பாங்க, ரொம்ப வந்து பாருங்க ஆக்ரோஷமா, கோபம், தாபம், ஆத்திரம், குரோதம் எல்லாமே இருக்கும். ஆனா ஈசனை ஒரு ஒரு வருஷம் கும்பிட்டுருப்பாங்க. ஒரு வருஷம் கும்பிட்ட பின்னாடி அவங்களோட கேரக்டர் அப்படியே மாறி இருக்கும். ஏன்னா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அன்பே சிவம் அப்படின்னு. அதுதான் உண்மை, அது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு நம்மளால ரியலைஸ் பண்ண முடியும். அவங்களோட கேரக்டர் என்டையர்லி மாறிட்டு இருக்கும். ஒரு ஈய கூட சாகடிக்க மாட்டாங்க, ஒரு எறும்பு கூட சாகடிக்க மாட்டாங்க. முன்னமே அந்த மாதிரி கேரக்டர் பர்சனாலிட்டிஸாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் பாதி கடவுளாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஈசனை வழிபாடு பண்ண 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 அதே மாதிரிதான் சனியினோட ஆதிக்கம், சனியினோட டாமினேஷன் நமக்குள்ள வர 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 நமக்குள்ள நிறைய நல்ல குணங்கள் வந்துருங்க. அப்படி இருக்கும்போது ஏங்க நம்ம திட்டும்போது சனியனே அப்படின்னு திட்டுறோம் அப்படின்னா, அது எதுக்கு திட்டுறாங்க அப்படின்னா, பொதுவா சனி பகவான் ஒரு ஒரு அஷ்டமத்து சனியா வராரு, இல்லை ஏழரை நாட்டு சனியா வராருன்னு வச்சுக்கோங்க. ஏழரை நாட்டு சனி கூட விடுங்க, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவன் மந்தன் முடவன் இல்லைங்களா, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஏழரை வருஷம் நம்மளை வறுத்தெடுப்பார். ஆனா அஷ்டமத்து சனியா வந்தாருன்னா ரெண்டரை வருஷத்துல நம்மளை வறுத்து கிளீனா ஃப்ரை பண்ணி டோஸ்ட் பண்ணி கருகடிச்சிடுவார். ஆனா அதுல ஒரு விஷயம் இருக்கும், என்னன்னா நம்மளுக்கு படிப்பினையை கொடுப்பார். வாழ்க்கைன்னா என்னன்னு புரிய வைப்பாரு, உலகம்னா என்னன்னு புரிய வைப்பார். நம்ம நல்லவங்கன்னு நினைச்சிருந்தவங்க எல்லாம் நல்லவங்க இல்லை, அவங்க யாரு அப்படின்றத நம்ம காமிச்சு கொடுப்பாரு. அவரு நம்மள ரொம்ப வறுத்தெடுத்து ரொம்ப டார்ச்சர் பண்றாரு அப்படின்றதுனால நம்மளை யார் ரொம்ப டார்ச்சர் பண்ணாலும் நம்ம சனியனே அப்படின்னு திட்டுறோம். நியாயமா அப்படிலாம் திட்டக்கூடாது. ஓகே, பொதுவாகவே வந்து பாருங்க, ஒரு சுய ஜாதகத்துல சனி நல்லா இருக்காரு, நல்ல பொசிஷனா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு வந்து பாருங்க அந்த சொத்து பரம்பரை பரம்பரையா பரம்பரை பரம்பரையா ஸ்திர சொத்தா இருக்கும்.
அடுத்தடுத்து வரக்கூட பரம்பரையில் சனி கொஞ்சம் ஆவரேஜாக இருந்தால் கூட போதும். இந்த மாதிரி சனிக்குன்னு சூப்பர் டூப்பர் கேரக்டர்ஸ் நிறைய இருக்குங்க. ஓகேங்களா? நம்ம திட்டுறதுக்கு மட்டும் சனியனே யூஸ் பண்ணக்கூடாது. சனியனோட ஒழுக்கம், நீதி, நியாயம், தர்மம், ஈகைத்தன்மை. பத்து ரூபாய் இருந்தால் கூட ஒருத்தவங்களுக்கு ஒரு ரூபாய் சேரிட்டி பண்ணுவாங்க. கோடி ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா தானமாக கொடுப்பாங்க, அன்னதானத்துக்கு கொடுப்பாங்க. இப்படி நிறைய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மனசு, தாராள மனசு, ஈகை மனசு, நீ அழுத என் கண்ணில் தண்ணி வருது, நீ கஷ்டப்பட்ட என்னால் முடியல, இதெல்லாம் சனியனோட கேரக்டருங்க. இந்த மாதிரி நம்ம பிள்ளைங்களும் வந்து பாருங்க ரொம்ப அரகண்டா இருக்காங்க, டெரிஃபிக்கா இருக்காங்க. சுய ஜாதகத்துல கிரகங்கள் பெருசா ஃபேவரா இல்லை. அப்ப அந்த மாதிரி அனலைஸ் பண்ணி நம்ம பிள்ளைங்களோட கேரக்டரை மாத்துறதுக்கும் நம்ம இந்த மாதிரி பண்ணலாம். பிள்ளைங்களுக்கு ஆயுசு பெருசா சரியில்லை, சுய ஜாதகத்துல சனி சரியா இல்லை, அப்பயும் நம்ம அவரை பசிஃபை பண்றதுக்கு இந்த மாதிரி போடலாம். அவரை பசிஃபை பண்றதுக்கு இந்த மாதிரி நீலக்கல் போடுறது, ஈசனை வழிபாடு பண்ண சொல்றது, காகங்களுக்கு உணவு அப்படின்றது, முடவர்களுக்கு ஏதோ ஒரு ஏதோ ஒன்று என்னால் முடிஞ்சது பத்து ரூபாய் கொடுக்குறேன், இல்லைன்னா சாப்பாடு வாங்கி கொடுக்குறேன், இல்லைன்னா செருப்பு வாங்கி கொடுக்குறேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சனியை பிரீத்தி பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே சனியை பிரீத்தி பண்ணணும் அப்படின்னா தாயை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வறுத்து எடுக்கக்கூடாது. பெத்த தாய் நல்லவங்களோ கெட்டவங்களோ அவங்க எப்படி இருந்தாலும் அவங்கள நல்லா பார்த்துக்கிறோம் அப்படின்னா சனி பிரீத்தி ஆவார். இந்த மாதிரி சனியை பிரீத்தி ஆகிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அதில் ஒன்று இந்த நீலக்கல்லும். சரிங்க, இப்போ நாங்கள் இந்த நீலக்கல் போடும்போது எங்களுக்கு எல்லாமே லக்கா கிடைக்குமா? நிறைய சான்ஸ் இருக்குங்க. ஏன்னா சனி மட்டும் அவன் பிரீத்தி ஆயிட்டான் அப்படின்னா அவன் வந்து அதுக்கான இதை கொடுத்துருவான். பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்களேங்க, சனியை எப்படியும் பிரீத்தி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுவாங்களேங்க. அவரையும் பிரீத்தி பண்ண முடியும். எப்படின்னா நம்ம ரொம்ப நேர்மையாக, நாணயமாக, ஒழுக்கமாக நாலு பேருக்கு நல்லது செஞ்சுட்டு நல்ல மனசோடு இருக்கிறோம், ஈசனை வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா சனியும் பிரீத்தி பண்ண முடியும். ஹனுமனை வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா சனியும் பிரீத்தி பண்ண முடியும். சரி, இந்த நீலக்கல்லை நம்ம என்னைக்கு வாங்கணும்? சனிக்கிழமை அன்னைக்கு வாங்கணும். சனிக்கிழமை அன்னைக்கு வாங்கி சுத்திப்படுத்தணும். பச்சை தண்ணியில் சுத்திப்படுத்தணும், அதுக்கப்புறம் பாலில் சுத்திப்படுத்தணும், அதுக்கப்புறம் கங்கா ஜலத்தில் சுத்திப்படுத்தி, அதுக்கப்புறம் ஈசனோட காலடியில் வச்சுட்டு ஒன்று சனியினோட மந்திரத்தையே நம்ம வந்து சனியினோட காயத்ரி நம்ம பாராயணம் பண்ணலாம். குறைஞ்சது எட்டு நாள், அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா எண்பது நாள் நம்ம பாராயணம் பண்ணலாம். இல்லை ஈசனோட மந்திரத்தை ஏதாவது பாராயணம் பண்ணிட்டு சனிக்கிழமை அன்னைக்கு சனி ஓர அன்னைக்கு நம்மளோட நட்சத்திரத்துக்கு முடக்கு நட்சத்திரம் இல்லாத இதுவாக இருக்கணும், அதே நட்சத்திரமாக இருக்கணும். நல்ல திதி, நம்மளோட ராசி ஜாதக பிரகாரம் திதியை வச்சு அந்த திதியில நம்ம போட்டு வாரந்தோறும் சனிக்கிழமை அந்த கல்லை நம்ம வந்து பார்த்திங்கன்னா எனர்ஜைஸ் பண்ணி நம்ம ரெகுலராக போட்டுகிட்டே இருக்கோம். வெள்ளியில் போடணும், போட்டுகிட்டே இருக்கிறோம் அப்படின் போது நிறைய நல்லது அப்படின்றது சாலிடாக நடக்குங்க. கூட சனிக்கு ரொம்ப பிரிய பிரியமான விஷயம், ரொம்ப பிடிச்ச விஷயம் ஆத்மார்த்தமாக உழைக்கணும். அதையும் செய்யுங்க. கண்டிப்பாக எல்லா விதமான தடைக்கற்களும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா படிக்கட்டுகளாக மாறும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். வாழ்த்துக்கள்.